ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து கருவாடு வறு வறுக்கலாம். வறுவல் எப்படி வறுக்கிறது பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவாடு நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு அலாசி எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி அலாசி எடுத்துடணும். மண் நல்லா உப்பெல்லாம் இருக்கும், அதனால் கழுவி நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கணும். போட்டு போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும், நல்லா வெந்து வந்துடும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், அதுவே உப்பு இருக்கும், அதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா தயிர் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, ரசம், பழைய சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா தயிர் ஊற்றி கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சம் நிறையாவே போட்டு பாருங்கள். கருவாடு வெந்துருச்சு, கருவாடு ரெடி ஆயிடுச்சு, வறுத்தாச்சு. சூப்பரான கருவாடு வறுவல் தயார். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வறுவல். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.